ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு அருமையான அரிசி பருப்பு சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு இந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவு நான் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம சாதாரணமாக எப்போவும் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதால் ஒரு 3/4 கப் அளவு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு, ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷமாக நான் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் ரெடி பண்ணிடலாம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 3 வரமிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா உங்களுக்கு போதும். இதில் ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். நான் அரிசி பருப்பு கம்மியாக எடுத்துருக்கிறதுனால நான் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுத்தால் இந்த அளவை அதிகப்படுத்திக்கணும். இப்போ இதையும் சேர்த்துடலாம். குழம்பு தூள் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு அரிசி பருப்போட சாதம் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் அப்படியே எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு 2 தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 3.5 கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கிளாஸால் அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே கிளாஸால் 3.5 கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். அரிசிக்கு பருப்புக்கு சேர்த்து நான் வச்சுருக்கேன். 1 கிளாஸ் அரிசி, 3/4 கிளாஸ் அளவு பருப்பு, ரெண்டுக்கும் சேர்த்து நான் 3.5 கிளாஸ் அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக நம்ம வெந்துடும். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாம். இப்போ நம்ம குக்கரை நல்லா மூடியாச்சு. இப்போ விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வச்சதுக்கு பிறகு நமக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். இப்போ 3 விசில் வந்து கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது மேலால் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி, இது மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப பிரியாணி மாதிரி உதிரி உதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்காது. கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு அரிசி பருப்பு சாதம் சாப்பிட்றப்ப உங்களுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்து செய்கிறத விட குழம்புத்தூள் சேர்த்து செய்கிறப்ப தான் உங்களுக்கு அரிசி பருப்பு சாதத்தோட நல்ல ஒரு டேஸ்ட்டு தெரியும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.